FTP நேயர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தலுக்கான மாவட்ட வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் மாவட்டமானது கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் எவ்வாறு இருக்கிறது கள நிலவரம்?
அதாவது இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பது ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து கடந்த ஆட்சியில் ஒரு தனியார் மாவட்டம் பிரித்து உருவாக்கப்பட்ட மாவட்டம் இது.
ம்
2021 தேர்தல் தான் ஒரு மாவட்டமா கள்ளக்குறிச்சி சந்திச்ச முதல் தேர்தல். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பார்த்தோம்னா 4 தொகுதிகள் இருக்காங்க. உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி, ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி, சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதி, அப்புறம் கள்ளக்குறிச்சி தனி தொகுதி.
ம்
ஸோ இந்த 4 தொகுதிகளில் இருக்காங்க. இந்த 4 தொகுதிகளில் கள நிலவரம் எப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. முதல்ல உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி. இந்த உளுந்தூர்பேட்டை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இது வந்து திமுக அதிமுகன்ற மாறி மாறி வரக்கூடிய தொகுதியா இருக்கு. இப்போ 84லேருந்து 1971ல முதல் முறை திமுக இங்க ஜெயிக்கிறாங்க. 77 அப்புறம் 80ல மீண்டும் இந்த திமுக, 77 80ல அதிமுக ஆட்சிக்கு வரும்போது இங்க திமுக ஜெயிக்கிறாங்க. காரணம் இங்க வந்து வன்னியர்கள் பெரிய அளவு பேக்கிங்க திமுக வந்து இருந்தாங்க எம்ஜிஆர் காலத்தில். 84ல இந்திரா காந்தி இறந்த அந்த தேர்தல் காலத்துலதான் இந்திரா காந்தி இறந்திருந்தாங்க, எம்ஜிஆர் அங்க யூஎஸ் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. அந்த தேர்தல் காலத்துல முதல் முறை அதிமுக அங்க வெற்றி பெறுது. எம் ஆனந்தன் கேண்டிடேட் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 89ல திமுக, 91ல அதிமுக, 96ல திமுக, 2001ல அதிமுக, திரும்ப 6ல திமுக, 2001ல அதிமுக, 2006ல திமுக, அப்புறம் 11ல அதிமுக, அப்ப அப்படின்னு வந்து அதுக்கப்புறம் 16ல அதிமுக. ஒரு பெல்வெதர் கான்ஸ்டிடியூன்சி மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த 84 முதல் எப்படின்னா எந்த அணி வந்து மாநில அளவு வெற்றி பெறுதோ அந்த அணி தான் இங்க ஜெயிக்குது.
ம்
இப்போ 84ல அதிமுக ஜெயிச்சிருக்குன்னா அங்க வந்து எந்தெந்த அணி வெற்றி பெறுது.
ம்
இப்போ 2016ல வந்து மீண்டும் அதிமுக இங்க ஜெயிச்சது. இப்போ அதிமுக தான் மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்து 2021ல திமுக அங்க வெற்றி பெற்றது. ஸோ அப்படி திமுக அதிமுக ஒரு ஈக்குவல் ஸ்டேக்ஸ் இருக்க ஒரு சீட்டை தான் இந்த சீட் இருக்கு. இப்போ இங்க வந்து ட்ரெண்ட் எப்படி இருக்கு? 2011ல அதிமுக சேர்ந்த குமரகுரு 60% ஓட்டு எடுத்து ஜெயிக்கிறார்.
ம்
அப்ப திமுக அவருக்கு எதிராக ஒரு விசிகா கேண்டிடேட் ஒருத்தர் ஃபீட் பண்ணியிருந்தாங்க. 2016ல மீண்டும் குமரகுரு தான் இங்க ஜெயிக்கிறாரு. அது என்ன 2016ல விஜயகாந்த் இங்க போட்டியிடுறாரு.
ம்
விஜயகாந்த் போட்டிட்டு 15% தான் ஓட்டு எடுக்கிறாரு. அந்த மக்கள் மையம் அந்த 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 மக்கள் நல கூட்டணியில 15% ஓட்டு தான் எடுக்காரு.
ம்
திமுக அந்த தேர்தலில் 34% ஓட்டு எடுக்குது. ஒரு 4000 ஓட்டு வித்தியாசத்துல தான் திமுக அந்த தேர்தலை தோக்குது. 2021ல இப்போ இங்க திமுக 47% எடுத்து ஜெயிக்கிறாங்க. குமரகுரு வந்து அதிமுக, அது அதிமுக பாமக கூட்டணியில வந்து 45% எடுத்து ரெண்டாவது தடவை ஒரு 5000 வாக்கு வித்தியாசத்துக்கு குமரகுரு தோக்குறாரு. ரெண்டு பேரும் 1 லட்சம் ஓட்டு மேல இங்க எடுத்திருக்காங்க.
ம்.
இதுல நான் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, 2016 எடுத்துட்டீங்கன்னா திமுக, அதிமுக, தேமுதிக, பாமக தனித்தனியாக கண்டெஸ்ட் பண்ணும்போது ஒரு சிக்னிஃபிகண்ட் ஓட்டு பாமக 8% எடுத்திருக்காங்க. இப்போ பாமக அதிமுக சேரும்போது 8, இந்த 8ம் 36 சேரும்போது ஓரளவுக்கு 45 வருது. ஸோ 100% ஓட் டிரான்ஸ்ஃபர் வந்து பாமக அதிமுக இருந்தது. ஒரு நல்ல கேண்டிடேட் வந்து ஒர்க் பண்ணும்போது 100% ஓட் டிரான்ஸ்ஃபர் இங்கே இருக்கு. இதுதான் விஷயம். கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட்னா கேண்டிடேட் டு கேண்டிடேட் மாறும்.
ம்.
அவர் கேண்டிடேட் எப்படி அரவணைச்சு போறாரு எல்லா கட்சிக்காரங்களும் அப்படின்ட்டு அது இந்த அதுல வந்து இதுல வந்து ஒரு சிறந்த உதாரணம் குமாரகுரு 45% இருக்கு. திமுக இருந்துச்சுன்னா திமுக 36% திமுக வந்து அந்த பெரும்பகுதி அந்த விஜயகாந்த் இருந்த வாக்கு வந்து ஓரளவுக்கு டிரான்ஸ்ஃபர் எங்க ஆயிருக்கு. அதுல விசிகா ஓட்டு கொஞ்சம் இருக்கும். அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் இருக்கு. இதுல ஒரு சிறிய பட்சம் ஓட்டு வந்து வெளில நாம் தமிழர் மக்கள் நீதி மய்யம் போயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு போலரைஸ்டு சீட் தான். 90% ஓட்டு வந்து திமுக அதிமுக அணிக்குள்ள தான் இருக்கு.
ம்.
இந்த தொகுதியில் நான் குமரகுரு பத்தி ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த 2024 தேர்தலில் எல்லாருமே அதிமுக சீனியர் லீடர்ஸ் பலர் அந்த தேர்தல் போட்டியிட தயங்கும் போது குமரகுரு ஒருத்தர் தான் கான்பிடண்டா வந்து கள்ளக்குறிச்சியில தேர்தல் களத்தில் நின்னாரு. பலர் அங்க வெற்றி பெறுவாருன்னு கூட நினைச்சேன். ஏன்னா அதிமுக கேண்டிடேட்ஸே பார்த்தீங்கன்னா குமரகுரு ஒருத்தர் 40% ஓட்டு மேலே எடுத்திருந்தார்.
நிச்சயம்.
மற்ற எந்த கேண்டிடேட் 40% எடுக்கல. சேலத்துல கூட 40% வரலன்னு நினைக்கிறேன். அப்படின்னா குமரகுரு தன்னுடைய கிளவுட் ப்ளஸ் இந்த அப்ப சேலம் பார்லிமெண்ட் வரும்போது அது சரி கள்ளக்குறிச்சி பார்லிமெண்ட்னு வரும்போது சேலத்துல இருந்து ஒரு சில தொகுதிகளும் வரும்.
ம்.
அதுலேயும் அந்த தொகுதியிலையும் கொஞ்சம் எடப்பாடி கிளவுட் வச்சு என்னாங்க ஓரளவுக்கு 40% தான். இந்த குமரகுரு மாதிரி கேண்டிடேட்ஸ் நீங்க வந்து எல்லா இடத்துல போட்டிருந்தாங்கன்னா அதிமுக அவங்க ஓட்டு இப்போ கொஞ்சம் பெட்டரா இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் இன்னும் ஜெயிச்சிருக்கலாம், இன்னும் ஒரு 1-2 தொகுதி ஜெயிச்சிருக்கலாம்.
நிச்சயம்.
அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தவறிட்டாங்க. பலவீனமான வேட்பாளர்கள் போட்டதால தான் அந்த ஒரு மோசமான தோல்வி வந்து அவங்களுக்கு கிடைச்சது. இப்போ இந்த தொகுதியில நாம் தமிழரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நாம் தமிழர் பொறுத்தவரை இதை நான் சொன்ன மாதிரி போலரைஸ்டான ஒரு கான்ஸ்டிடுவன்சி தான். இதுல வந்து 500 ஓட்டுல ஆரம்பிக்கிறாங்க, 9000 ஓட்டு போறாங்க.
ம்.
அப்புறம் இப்போ 11,500 ஓட்ஸ்ன்னு இருக்காங்க. ஸோ 8000 12,000 ஓட்டுக்குள்ள தான் அவங்க இருக்காங்க இந்த தொகுதியில. இதுல பார்லிமெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பார்லிமெண்ட்ல வந்து அதிமுக இங்க லீடிங் இருக்கு. இது வந்து உளுந்தூர்பேட்டை வந்து விழுப்புரம் பார்லிமெண்ட். இது வந்து குமரகுரு போட்டி கள்ளக்குறிச்சி பார்லிமெண்ட், இது விழுப்புரம் தொகுதியில பார்லிமெண்ட் வரும்.
ம்.
இதுல வந்து விசிகா இருக்கு. ஸோ அதிமுக வந்து லீடிங்ல இருக்கு, விசிகாவோட 1% கூடுதலாக எடுத்திருக்கு. பாமக வந்து என்டிஏ தனிச்சு போட்டிட்டு 14% ஓட்டு எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து 39%ன்றது விசிகான்றது. இதே திமுகனோட 45% வரலாம். அதிமுக வந்து ஒரு இஷ்யூவே இல்லாத தேர்தல் 40% எடுத்தது வந்து ஒரு நம்ம விஷயம். அது 14% பாமக ஓட்டு அங்கே, அதுவும் ஒரு சிக்னிஃபிகன்ட் டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் இங்க இருக்கு. ஸோ என்னை பொறுத்தவரை இந்த அதிமுக ஸ்ட்ரக்சரும் கொஞ்சம் பெட்டர். குமரகுரு நல்ல கேண்டிடேட்டு, பாமகவுக்கு சிக்னிஃபிகண்ட் ஓட்டு இருக்கிறதால இந்த தேர்தலில் 26ல பொறுத்தவரைக்கும் நான் குமரகுருக்கு ஒரு எட்ஜ் கொடுப்பேன். குமரகுரு தான் கேண்டிடேட்டாக கண்டெஸ்ட் பண்ண போறோம், அவருக்கு ஒரு எட்ஜ் கொடுப்பேன்.
நிச்சயம்.
எதிர்த்தரப்புல திமுக தான் மேக்ஸிமம் நிற்கும். அந்த கேண்டிடேட் எப்படி ஒரு 5000 ஓட்டு தொட்டதால கொஞ்சம் லோக்கல் இஷ்யூஸ் நிறைய இருக்கும், அதனால கொஞ்சம் ஒரு பின்னடை வரும்.
ம்.
அதனால குமரகுரு தான் இங்க நான் ஒரு எட்ஜ் கொடுப்பேன் இந்த உளுந்தூர்பேட்டை தொகுதியை பொறுத்தவரை.
அடுத்ததாக ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி.
இந்த ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி, இந்த தொகுதியை பொறுத்தவரை என்னன்னா இது வந்து ஒரு காங்கிரஸ் கொஞ்சம் ப்ராமினெண்டா இருந்த ஒரு ஏரியா தான். இந்த தொகுதியில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திமுக காங்கிரஸ் பல மாறி மாறி ஜெயிச்சிருக்காங்க. 91ல முதல் முறை அதிமுக இங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அதன் பிறகு அதிமுக இங்க ஜெயிக்கவே இல்லை. ஸோ ஸ்ட்ரக்சுரலி கொஞ்சம் வீக்கான தொகுதி தான்.
ம்.
முக்கியமா என்னன்னா இது 2011 விஜயகாந்த் அதிமுக கூட்டணியில் இங்கே தான் வெற்றி பெறாரு.
ஆமா,
இது 6ல வந்து விருதாச்சலத்தில் வெற்றி பெற்ற விஜயகாந்த் வந்து இங்க தொகுதி மாறி இங்க இந்த 11ல ஜெயிக்கிறார். அப்புறம் 16ல உளுந்தூர்பேட்டையில போட்டிட்டு தோத்து போறாரு. ஸோ இங்க வந்து நீங்க 2011 பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விஜயகாந்துக்கு 53% தான் வருது. இப்போ பெரிய ஸ்டார் கேண்டிடேட் இன்னும் 53% தான் இங்க வருதுன்னா அப்போ ஸ்ட்ரக்சுரலி கொஞ்சம் அதிமுக இந்த தொகுதியில் கொஞ்சம் பலவீனமா இருக்காங்கன்னு அர்த்தம். 2016ல என்னன்னா திமுக அணி 47% போகுது. எப்பன்னா நீங்க வந்து அந்த விஜயகாந்த் அதிமுக போட்டியிடாத போது விஜயகாந்துக்கு ஓட்டு போட்டு பெரும்பாலும் இந்த தேமுதிக, இப்போ மக்கள் தேமுதிகன்னு ஒன்று ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கல்ல, அப்ப அந்த ஓட்டு பெரிய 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 அளவுக்கு இவங்க திமுக டிரான்ஸ்ஃபர், திமுக 47% போகுது.
ஆமா,
விஜயகாந்துக்கு அப்ப போன ஓட்டு பெரிய அளவுக்கு இங்க போனா அதிமுக 36% எடுக்குது. தேமுதிக வந்து அப்போ தனிச்சு போட்டியிடும் 7% தான் இங்க வருது. விஜயகாந்த் போட்டியிட்ட தொகுதியில் தேமுதிக ஸ்ட்ரக்சர் 7% தான். பாமகவுக்கு வந்து ஒரு 4% ஓட்டு தான் வருது. ஸோ இதுல இந்த மாவட்டத்தை பொறுத்த தேமுதிகவுக்கு ஒரு கன்ஸ்டியூ ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு நினைக்கிறேன். விஜயகாந்த் வந்து இந்த மாவட்டத்துல 2 தொகுதியில போட்டிட்டு இருக்காரு.
நிச்சயமா.
ஸோ இப்போ ஒரு வேளை நாளைக்கு வந்து திமுக அணியிலேயோ அதிமுக அணியில இப்போ தேமுதிக போட்டியிடும் பட்சத்தில் இந்த மாவட்டத்துல குறிப்பிடத்தக்க தொகுதிகள் போட்டியிடலாம். இதில் வந்து இந்த தொகுதியை பொறுத்தவரை இங்க அதிமுக அணியில தேமுதிக கண்டெஸ்ட் பண்ணா இந்த தொகுதியில தேமுதிக கண்டெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. பட் திமுக கண்டெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த கார்த்திகேயன், வசந்தம் கார்த்திகேயன் மாவட்ட செயலராக இருக்காரு. ஸோ மாவட்ட செயலாளர் தொகுதியை வந்து திமுக அவ்வளோ சொல்ல கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா இப்போ 2021ல 53% எடுத்து ஜெயிக்கிறார். அப்போ 36லேருந்து ஃபர்தராக அதிமுக வந்து இன்னும் வீக்கிற 33% வந்திருக்கு. நாம் தமிழரும் அமமுகவும் பெருசாக அவங்க இது பொசிஷன்ஸ் காட்டல. அப்படி இருக்கும்போது இங்க திமுக வந்து இது 21 கம்ஃபர்டபுள் லீட்ல தான் இங்க இருக்காங்க.
ம்.
இதுல வந்து இப்ப நாம் தமிழர் இந்த தொகுதியை பொறுத்தவரை எப்படி அவங்க வளர்ச்சி இருந்திருக்குன்னா, இங்க இந்த வந்து வழக்கமான இந்த வேலூர் டு விழுப்புரம், நம்ம விழுப்புரம் திருவண்ணாமலையை பார்த்த ட்ரெண்டை விட இங்க கொஞ்சம் பீட் பண்றாங்க. 12,000 ஓட்டு மேலதான் இங்க ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்க. அது ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அதுவும் நீங்க வந்து இதுல வந்து எங்க இது வந்து கள்ளக்குறிச்சி பார்லிமெண்ட்ல வரும். கள்ளக்குறிச்சி பார்லிமெண்ட்ல வந்து கண்டெஸ்ட் பண்ணும்போது என்டிஏ கேண்டிடேட்டோட பீட் பண்ணி நாம் தமிழர் வேட்பாளர் ஜெகதீஷ் பாண்டியன் வந்து மூன்றாவது வந்தார்.
ஆமா.
ஸோ 12,000 ஓட்டு மேல எடுத்திருக்காங்க. இப்போ 21ல 24லயும் 11ல 700 ஓட்டுல ஆரம்பிச்சாங்க. இப்போ பார்லிமெண்ட் பொசிஷன் எடுத்துட்டோம்னா வச்சுக்கோங்க, திமுக வந்து 46% திமுக எடுத்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்காங்க. செகண்ட் பிளேஸ் 41% எடுத்து அதிமுக இருக்காங்க. பாமக 4%, நாம் தமிழர் 4%. ஸோ இப்போ பாமகவும் அதிமுக சேர்ந்தா கூட திமுகவோட ஒரு பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்கும். பட் ஆனால் அதிமுகவில் வந்து நான் போனதை சொன்ன மாதிரி ஒரு நல்ல கேண்டிடேட் குமரகுரு கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தார். 40% எடுத்து கொடுத்தாரு. ஸோ அதனால தான் அவங்களுக்கு அவ்வளோ ஓட்டு வருது. அது குமரகுரு எல்லாம் வேற யார் நிற்கிறேன் ஒரு ஓட்டு வந்திருக்கும் அந்த சந்தேகம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து இந்த 45% அவங்க மறுபடியும் கொண்டு வருவாங்களா அப்படின்றது எனக்கு சந்தேகம் தான் இருக்கு. திமுகவும் வசந்தம் கார்த்திகேயன் கண்டெஸ்ட் பண்ணும்போது 46ஓட அதிகமாக வர வாய்ப்பும் திமுக இருக்குன்றதால இந்த தொகுதி நான் திமுகவுக்கு நான் கம்ஃபர்டபுளான பொசிஷன் எட்ஜ் கொடுப்பேன்.
நிச்சயமா. அடுத்ததாக சங்கராபுரம் சட்டம்.
இந்த சங்கராபுரம் தொகுதியை பொறுத்தவரை திமுகவும் அதிமுகவும் கொஞ்சம் மிக்சடாக தான் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க ஈக்குவல் ஷேர் கொஞ்சம் சமபலத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். 67ல முதல் முறை திமுக மாநில அளவு ஆட்சிக்கு ரொம்ப இங்க ஜெயிக்கிறாங்க. எஸ்பி பச்சையப்பன் அவர்கள் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 71ல திமுக வேட்பாளர் மீண்டும் ஜெயிக்கிறாரு. 1977ல வந்து காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயிக்கிறாங்க. இப்போ 80ல அதிமுக முதல் முறை ஜெயிக்கிறாங்க. எஸ் கார்த்திகேயன் என்ற வேட்பாளர் 80, 84ல ஜெயிக்கிறாரு. 89ல மீண்டும் திமுக அங்க ஆட்சிக்கு வரும்போது இங்க ஜெயிக்கிறாங்க. இதுக்கப்புறம் நீங்க இதுவும் யார் அங்க ஸ்டேட் லெவல்ல ஆட்சிக்கு வராங்களோ அவங்க தான் அங்க ஜெயிச்சிருக்காங்க. 2016 வரை நீங்க
ம்.
80 முதல் எடுத்துட்டீங்கன்னா 80, 84 அதிமுக ஜெயிச்சிருக்காங்க. 89 திமுக, 91 அதிமுக, 96 திமுக, 2001 அதிமுக கூட்டணியில் இருக்க பாமக, 2006 திமுக, அப்புறம் 11ல மீண்டும் அதிமுக. 16ல தான் இந்த ட்ரெண்ட் உடையுது.
16ல வந்து திமுகவை சேர்ந்த உதயசூரியன் அவர் ஜெயிக்கிறார். ஸோ இப்போ 11 பொசிஷன் என்னன்னு பார்த்தேன் வச்சுக்கோங்க. 11லயே அந்த உதயசூரியன் கண்டெஸ்ட் பண்றாரு. அப்பவே 44% எடுக்கிறார். அதாவது ஸ்டேட் லெவல்ல திமுக எடுக்கிற ஓட்டு வந்து 49% தான். அப்போ இவர் இங்க கண்டெஸ்ட் பண்ண 44% இருப்பது. அப்போ திமுகவோட ஆவரேஜ் இப்போ அதிகமாக எடுக்கிறாரு, 44% எடுக்கிறாரு. அடுத்து வந்து 2016ல உதயசூரியன் இங்க வந்து அதே 44% ஜெயிக்கிறாரு. ஏன்னா அதிமுக தேமுதிக என்ற கூட்டணியா நிற்கும் போது அவங்க எடுத்த 51% தான். அதே அதிமுக தனிச்சு நிற்கும் போது 37% தான் எடுக்கிறாங்க. தேமுதிக ஒரு 6-6.5% ஓட்டு பிரிச்சாங்க. அது மட்டும் இல்லை, நீங்க 44% திமுக என்பது திமுக, பாமக, விசிக மூணு சேர்த்து தான் அந்த அணி. ஆனா திமுக தனிச்சு நிற்கும் 44% வரும்போது இந்த மாவட்டத்துல பாமக ஓட்டு பெருசா டிரான்ஸ்ஃபர் ஆகல திமுக தான் தெரியுது. விசிகா ஓட்டு பெருசா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது இங்க வந்து பாமக தனிச்சு போனோடனே அதிமுக பலவீனப்படுது. இப்ப நம்ம விழுப்புரத்துல பார்த்தா அதே கான்செப்ட் தான். அது திமுகவும் பாமக ஒன்னா இருக்கும், அதிமுகவுக்கு அந்த ஒரு இன்னும் போலரைசேஷன் ஆகுது. தனித்தனியே இருக்கும்போது அதிமுக பலவீனமாகுது. அதுதான் இங்க. ஏன்னா 2011ல 51% எடுத்த மோகன் வந்து 16ல 37% எடுக்கிறாரு. அவங்க 21ல பாமகக்கே இந்த தொகுதி கொடுக்குறாங்க, அந்த ரிசல்ட் வரல. உதயசூரியன் 56% போயிட்டாரு. ஸோ அந்த ஒரு கிட்டத்தட்ட 20% லீட்ல வந்து 21 ஜெயிக்கிறாருன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்க அந்த தொகுதி அர்த்தம். இதுல வந்து நீங்க நாம் தமிழர் பார்த்தோன்னா, நாம் தமிழர் இங்க வந்து 8 to 12,000 அந்த பிராக்கெட் தான் எங்கேயும் வராரு. கன்சிஸ்டண்டா 9,800, 9,900 அப்படிதான் 21, 24 எடுக்கிறாரு. பார்லிமெண்ட் பொசிஷன் பார்த்தோன்னா, பார்லிமெண்ட் பொசிஷன்ல திமுக வந்து 46% இங்க எடுத்திருக்காங்க. அதிமுக 42%, அதாவது குமரகுரு நிற்கும் போது பாமக 5% இருந்து 47%. ஸோ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நிற்கும் போது 100% ஓட் டிரான்ஸ்ஃபர். இது வந்து 100% ஓட் டிரான்ஸ்ஃபர்னா 46, 47 ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக வருது. பட் என்னன்னா இப்போ உதயசூரியன் என்ற ஒரு மாவட்ட செயலாளர், அவர் வந்து திமுக அந்த ஒரு பெரிய அணியை தூக்குறதே 44% எடுத்தார். ஸோ கண்டிப்பா அவர் 46 எடுத்துருவாருன்ற நம்பிக்கை இருக்கு. ஆனா அதிமுகவும் பாமகவும் தனிச்சு சேரும்போது குமரகுரு எடுத்த ஓட்டை வந்து அதிமுக வேற வேட்பாளர் எடுப்பாரான்றது எனக்கு அதில் சந்தேகங்கள் இருக்கு. பிளஸ் பாமகவுக்கு அந்த சீட்டு கூட்டணி கட்சி சீட்டுன்னா அதுலயும் ஓட் டிரான்ஸ்ஃபர் இஷ்யூஸ் இருக்குமான்னு சந்தேகம் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் உதயசூரியனுக்கு இந்த தொகுதி கம்ஃபர்டபுளா இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த தொகுதி திமுக சேர்ந்த உதயசூரியன் வெற்றி பெறுவார்னு நினைக்கிறேன்.
அடுத்ததா கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி, இந்த தொகுதியுடைய நிலவரம் எப்படி இருக்கு?
இறுதியா கள்ளக்குறிச்சி தனி தொகுதி. இந்த தொகுதி வந்து 2011 டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் தான் உருவாக்குறாங்க.
அதுக்கு முன்னாடி 67 71ல இருந்து அப்போ திமுக ஜெயிக்கிறாங்க. அப்போ 2011 டீலிமிட்டேஷன் அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிமுக அதான் ஜெயிச்சுட்டு வருது. 3 தனித்தனி வேட்பாளர் ஜெயிக்கிறாங்க. இப்போ நீங்க 11ல பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்கும் போது 60%, 62% ஜெயிக்கிறாரு. எத்தனை காங்கிரஸ் விசிகா வேட்பாளர் வந்து 28% தான் அப்படின்னு வருது. இதுல வந்து 16ல வந்து அதிமுக திமுக ஃபைட்டு, டைரக்ட் ஃபைட்னு இருக்கும்போது இங்க வந்து 42% அதிமுக ஜெயிக்கிறாங்க. திமுக வந்து 40%, ஒரு 10,000 ஓட்டு தான் இங்க தோக்குறாங்க. விசிகா இங்க போட்டிட்டு அவங்க ஒரு 17,000 ஓட்டு எடுத்துருக்காங்க. ஸோ 8,000 8% ஓட்டு விசிகாக்கு இருக்கு. பாமகவுக்கு ஒரு 4.5% ஓட்டு இருக்கு. 21ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தொகுதியை வந்து திமுக வந்து காங்கிரஸ் கொடுக்குறாங்க. அதாவது 16ல திமுகவே கண்டெஸ்ட் பண்ண 40% வருது. 21ல அந்த கொஞ்சம் ஆட்சி இருந்து ஆன்டி இன்கம்பன்சி இருந்த போதும் 37% தான் காங்கிரஸ் எடுக்கிறாங்க. மாறா அதிமுக வந்து 49% அவங்க ஓட்டு எடுத்து அதிமுக பாமக அணி, ஏன்னா 42ம் 4.5 சேரும்போது 100% ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அது கரெக்டாக ஏறி இருக்கு. காங்கிரஸ் நின்னதால அந்த ஒர்க்கு கொஞ்சம் பெருசா பண்ணலை.
நிச்சயமா.
அதனால இவங்க வந்து அதிமுகவுக்கு இந்த தொகுதியில சுலபமான வெற்றி கிடைச்சிருக்கு. இங்க வந்து சீமான் வந்து 16ல ஆரம்பிக்கும் போது 1180 ஓட்டு தான் எடுக்கிறாரு. 2024ல 2021 தேர்தலில் நாம் தமிழர் வந்து கிட்டத்தட்ட 16,000 ஓட்டு எடுத்திருக்காங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு திமுக அந்த ஒர்க்கு எந்த அளவுக்கு இங்க பின்னடைவா இருக்கு. காங்கிரஸ் திமுக அந்த ஓட்டு காங்கிரஸ்க்கு வர வர முக்கிய காரணம் வந்து நாம் தமிழர் வந்து அந்த ஓட்டு கொஞ்சம் நல்லா பிரிச்சிருக்கு. அது நாம் தமிழர் அந்த ஓட்டை எப்படி எடுத்திருக்கு? ஏன்னா நீங்க 2016 எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல வந்து தேமுதிக விசிக அந்த ஓட்டு இருக்குல்ல, அந்த ஓட்டும் திமுக இப்ப டிரான்ஸ்ஃபர் ஆகல, திமுக அணிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல. அது பெரிய அளவு நாம் தமிழர் தான் போயிருக்கு. ஸோ அதனால இங்க நாம் தமிழர் இங்க 16,000 ஓட்டு எடுத்து ஒரு பெரிய லீடு காட்டியிருக்காங்க. 7.5% ஓட்டு எடுத்திருக்காங்க. அவங்க ஸ்டேட் ஆவரேஜ் அதிகம். நீங்க இதே பார்லிமெண்ட் பார்த்தீங்கன்னா 4,000 ஓட்டு இறங்கி 12,000 ஓட்டு வந்துட்டாங்க அவங்களால. ஸோ இந்த தொகுதியில விஜய் போன்றவர்கள் நல்ல ஒரு கேண்டிடேட் போட்டுருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா கூட இப்போ கடந்த முறை இந்த தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற டாக் இருந்தது. ஸோ இந்த தொகுதியில விஜய் ஆதரவு போகும்போது இங்க வந்து தாவேக்காக்கும் நல்ல ஒரு ஸ்கோப் உள்ள ஒரு தொகுதி தான் இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரை. இதுல வந்து 24 பொசிஷன் நம்ம எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. 24 பொறுத்தவரை திமுக 45% இருக்காங்க, அதிமுக ஒரு 43% இருக்கு, 2% கேப்பு. பாமக 5% எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஒருவேளை அதிமுகவும் பாமகவும் சேர்ந்தாங்கன்னா ஒரு 3% லீடு கிடைக்குது.
இதுல திமுக வந்து இந்த தொகுதியில வந்து கரெக்டான கேண்டிடேட் போட்டு பண்ணுவாங்களா தெரியல. அதுல திமுகவுக்கு ஒரு பின்னடைவு வரலாம். அதுல வந்து அவங்க கரெக்டான எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கணிப்பு சரி, இது வந்து கூட்டணி கட்சிக்கு இந்த தொகுதியை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயம்.
அப்போ வந்து அந்த ஒரு ஓட் டிரான்ஸ்ஃபர் இஷ்யூஸ் இருக்கும், அதுல கொஞ்சம் பின்னாடி இருக்கும். அதிமுக வந்து அவங்க சிட்டிங் சீட் ரீட்டைன் பண்ணி கொஞ்சம் ஒர்க் பண்ணுவாங்க. அதனால எனக்கு இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்து அதிமுகவுக்கு சாதகமான தொகுதின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதியுடைய நிலவரத்தை பார்த்தோம். அதுல உளுந்தூர்பேட்டையும் கள்ளக்குறிச்சியும் அதிமுக வெற்றி பெறதுக்கு வாய்ப்புள்ள தொகுதியா சொல்லியிருக்கீங்க. அதுக்கடுத்து தான் ரிஷ்வந்தியும் சங்கராபுரமும் திமுக பக்கம் இருக்கக்கூடிய தொகுதிகளா சொல்லியிருக்கீங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை சொன்னமைக்கு நன்றி. நம்ம மேலும் ஒரு மாவட்டத்தில் சந்திக்கலாம். நன்றி.